இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா குலதெய்வம் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். எங்கள் குலதெய்வம் கோயிலை பாருங்கள், இங்கே பாருங்கள் இப்படி இருக்கு பார்த்தீங்களா?
கல்லெல்லாம் இப்ப கட்டுறதாங்க செய்யும். ஆமா, இந்த விஷய சூடம் பத்தியில வச்சிருக்க கொண்டா விஷயம் பொறுத்து விளக்கு இங்கே பார்க்கலாம். ஆமா, எனக்கு இருக்கு. ஐயோ,
ஆமாங்கோடியா தாத்தா காலில் உழுவும் மலையாள சாமி கோயிலில். ஆ தாத்தா உழுவுட உழு உழுவுறதுக்குள்ள வாழைப்பழத்தை சாப்பிட்ருக்குறேன். தாத்தா காலில் உழுவா அங்கே பாரு. ஆ உழுவலையா? சரி போ. இன்றைக்கி வந்து எங்கள் ஆடி பதினெட்டு அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். இன்றைக்கி தான் வந்து இப்போ தான் கு மணி ஆறு மணி ஆச்சு, கும்பல் இல்லை. காலையிலேருந்து கால் வைக்கவே இடம் இல்லை. நாங்கள் வந்துட்டு போயிட்டு மறுபடியும் வந்திருக்கிறோம். அங்கே பாருங்க, இப்போ காட்டக்கூடாது அவரை, அவரை காட்டக்கூடாது. அங்கப்பா ரொம்ப இயற்கையாக இருப்பார் எங்கள் குலதெய்வம். பாருங்க பார்த்தீங்களா எப்படி குதிரையோட எவ்வளோ அழகா அப்படியே கம்பீரமாக இருக்கிறாரு பார்த்தீங்களா? ம்
நான் அந்த குதிரை ஒரு சுத்தி
பயங்கரமான எங்கள் குலதெய்வம். என்ன வேண்டிக்கிட்டாலும் அப்படியே நடத்தி குடிப்பார். அதில் வந்து நியாயம் இருக்கணும், அதில் வந்து தர்மம் இருக்கணும், நீதி இருக்கணும். நீ தப்பு பண்ணி போட்டு நீ கோயிலை போயிட்டு ஒரு குடும்பத்தை அழிச்சு கொடு அழிச்சு கொடுன்னா அதை அழிச்சு கொடுக்கவே கொடுக்காது. தப்பு உன் மேலே இருக்கா மற்றவங்க மேலே இருக்கான்னு அந்த சாமி வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் வந்து தண்டனையை கொடுப்பாங்க. சாமினா வந்து சும்மா ஒன்றும் கிடையாது. நீ ஆயிரம் தவறு பண்ணி போடுவேன், ஆயிரம் தப்பு பண்ணி போட்டு எல்லா இதானதுக்கப்புறம் சாமி என்னை காப்பாற்றுப்பானா, சாமி காப்பாற்றிருமா? உனக்கான கர்மாவை கண்டிப்பாக உனக்கு வந்து கடவுள் கொடுத்தே தான் ஆவாப்புல. யாராக இருந்தாலும் தவறு பண்ணாதீங்க. ஒரு குடும்பத்தை கெடுத்து வாழ முடியாது என்றைக்குமே. பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா வேலைலாம். நம்ம குலதெய்வத்தோட பெருமையை சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ
ஆமாம் பாருங்க.
சொல்லுங்க. சாமி சாமி தான் முக்கியம்.
ஆ ஆ சாமி தான் முக்கியம் என்றைக்குமே.
அது மலையாள கருப்பு எதுனாலும் சும்மா விடாது.
ஆ மலையாள கருப்பு எதுனாலும் சும்மா விட மாட்டாங்க. அவ்வளோ பயங்கரமான சக்தி வாய்ந்தவர். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன்னா எங்கள் மலையாள சாமி தான் எல்லாத்துக்குமே காரணம். ஆமாம், எல்லாரும் எங்கள் மலையாள சாமி வேண்டிங்க. பில்லி செய்வேனா மந்திரம் ஏவல் இதுக்கெல்லாம் வந்து கட்டுப்படாத ஒரு தெய்வம். ஏன்னா எங்கள் சாமி வந்து கேரளாவில இருந்து வந்தவர். சும்மா சாதாரண சாதாரணமான கடவுள் இல்லை, கேரளாவில இருந்து வந்தவர். கையெடுத்து கும்பிட்டுக்குங்கப்பா. இன்னைக்கு ஆடி பதினெட்டு யாரெல்லாம் கோயிலுக்கு போகலையா கையெடுத்து கும்பிட்டுக்குங்க.
பொறுத்திட்ட விளக்கு விளக்கு பொறுத்தது இன்னும்
பயங்கரமான தெய்வம்.
விளக்கா நீயும் பொறுத்தேன். யாரு பொறுத்துனா என்ன? பாப்பா அங்க வா, நீ பொறுத்து வா.
நன்றி, வணக்கம்.
எதுனால.